இப்போ இரவு முழுவதும் என்னால கண் விழிக்க முடியல அப்படின்னு நினைப்பவங்க மட்டும் இந்த குறிப்பிட்ட இந்த 50 நிமிடம் மட்டும் கண் விழித்து சிவபெருமானுடைய இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். அப்படி சொல்றதுனால நம் வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களும் மாற்றங்களும் நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். மாசி மாதத்தில் வருகின்ற மகா சிவராத்திரி. சிவராத்திரி அப்படின்னு நம்ம சொன்னவே நமக்கு நினைவுக்கு வருவது என்னன்னு பாத்தீங்கன்னா கண் விழிப்பது தாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவு முழுவதும் நான் சாப்பிடாம இருப்பேன், ஆனா என்னால தூங்காம இருக்க முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா சிவராத்திரிக்கு கண் விழிக்கணும்ன்ற ஒரு ஆசையும் என் மனசுல இருக்கு. இதற்கு ஒரு வழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இரவு முழுவதும் என்னால கண் விழிக்க முடியல அப்படின்னு நினைப்பவங்க மட்டும் இந்த குறிப்பிட்ட இந்த 50 நிமிடம் மட்டும் கண் விழித்து சிவபெருமானுடைய இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். அப்படி சொல்றதுனால நம் வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களும் மாற்றங்களும் நடக்கும். நமக்கு நினைத்த காரியம் விரைவில் நடக்கும். அந்த வழிபாடுகள், அந்த நிமிடங்கள் என்ன, அது எவ்வாறு நாம் செய்வது அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக சென்று பார்க்கலாம். சிவபெருமானின் 8 முக்கிய விரதங்களிலே மிகவும் முக்கியமான விரதம் இந்த மகா சிவராத்திரி விரதம். சிவபெருமானுக்கு ரொம்ப ஒரு விருப்பமான ராத்திரியாகவும் இந்த சிவராத்திரியை சொல்லப்படுகிறது. ஏன் பாத்தீங்கன்னா, இந்த மகா சிவராத்திரி நாளன்று தான் தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களுக்கும் ஒன்றிணைந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் 4 விதமான பூஜைகள் செய்யப்பட்டதாகவே கூறப்படுகிறது. அதோடு இல்லைங்க, இந்த மகா சிவராத்திரி நாளன்று தான் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற்றதாகவும் கூட சொல்லப்படுகிறதுங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மகா சிவராத்திரி நாளன்று இரவு முழுவதும் கண் விழித்து நாம் சிவனை வழிபட்டால் நம் வாழ்க்கையில் நினைத்த காரியம் நிறைவேறும். நாம் எண்ணியதெல்லாம் நமக்கு வெற்றி கிடைக்கும். சகல விதமான மாற்றங்களும் ஏற்றமாக நமக்கு கிடைக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மகா சிவராத்திரி இந்த வருடத்துல எப்ப வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 26/2/2025 புதன்கிழமை மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த மகா சிவராத்திரி நாளன்று அனைத்து சிவாலயங்களிலும் மாலை 6:30 மணிலிருந்து மறுநாள் காலை 6:30 மணி வரையும் 4 விதமான கால பூஜைகள் நடைபெறுங்க. அந்த 4 கால பூஜைகள் எந்த நேரத்தில் செய்யப்படும் அப்படின்றது இந்த பதிவுல நம்ம ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாம். அதோடு இரவில் கண் விழிக்க முடியாதவர்கள் இந்த ஒரு வழியை பின்பற்றுங்கள் அப்படின்றது சொல்லியிருந்தோம். அது என்னன்றதும் இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இப்ப சிவராத்திரி அப்படின்னு நமக்கு சொன்னாவே நம்ம என்ன செய்வோம்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு இரவு முழுவதும் விரதம் இருந்து கண் விழித்து பூஜை செய்து வழிபாடு செய்வது ஒரு வழக்கங்க. இப்போ நான் விரதம் கூட இருக்கிறேன், ஆனா என்னால கண் விழிக்க முடியல அப்படின்ற வருத்தப்படுற பக்தர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. என்னால கண் விழிக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா என்னால கண் விழிக்க என் உடல் ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னு நினைப்பவருங்க இந்த ஒரு வழியை மட்டும் நீங்க பின்பற்றுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சிவபெருமான் கோயில்ல 4 கால பூஜைகள் நடக்குங்க. இப்ப முதல் கால பூஜை வந்து எந்த நேரத்துல தொடங்குவாங்கன்னு பாத்தீங்கன்னா மாலை 6:30 மணிலிருந்து 9:30 மணி வரையும். இரண்டாம் காலை பூஜை வந்து 9:30 மணிலிருந்து 12:30 மணி வரையும். மூன்றாம் கால பூஜை வந்து 12:30 மணிலிருந்து 3:30 மணி வரையும். நான்காம் கால பூஜை வந்து 3:30 மணிலிருந்து காலை 6:30 மணி வரையும் 4 கால பூஜை நடைபெறுங்க. இப்போ என்னால இந்த 4 கால பூஜையும் என்னால பார்க்க முடியல, என்னால கண் விழிக்க முடியல அப்படின்னு நினைப்பவர்கள் குறிப்பிட்ட இந்த 50 நிமிடம் மட்டும் நீங்க அந்த பூஜையை கண் விழித்து பார்த்தால் போதுங்க. அது எந்த நிமிடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்றாம் கால பூஜை தாங்க. இந்த மூன்றாம் கால பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன் இந்த மூன்றாம் கால பூஜை முக்கியமானது ஏன் பாத்தீங்கன்னா, இந்த மூன்றாம் கால பூஜை வந்து பார்வதி தேவி சிவபெருமானுக்கு செய்த பூஜை. அதனால்தான் இந்த பூஜையை நிவேதித பூஜை அப்படின்றது நம்ம அழைக்கின்றோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பூஜையை மட்டும் நம்ம கண் விழித்து நம்ம பார்த்தோம்னா நம்ம எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நமக்கு நடக்கும். நினைத்த காரியம் உடனடியாக நடக்கும். நம் வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் கிடைக்கும். நாம் இறந்த பிறகு நம் வாழ்க்கையில முக்தி கிடைக்குங்க. இவ்வளவு சிறப்பு நடக்கும். அந்த 50 நிமிடம் எப்போது அப்படின்னு பாத்தீங்கன்னா 26ஆம் தேதி இரவு 12:06 12:54 வரை இந்த 50 நிமிடம் தாங்க. இந்த 50 நிமிடம் மட்டும் நீங்க கண் விழித்து சிவபெருமானுக்கு செய்ய வேண்டிய அந்த பூஜைகளை நீங்க பார்த்தாலும் சரி, அந்த பார்க்க முடியாதவர்கள் இந்த ஒரு வார்த்தையை சொன்னா கூட போதுங்க. அந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம்_நமசிவாய. இந்த மந்திரத்தை மட்டும் அந்த 50 நிமிடங்கள் தொடர்ந்து நீங்க சொல்லிட்டு வரலாம், இல்ல காதால கேட்டுட்டு வரலாம். இப்படி செய்யறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில பலவிதமான பாவங்கள் போக்கி முக்தி கிடைக்குங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நிமிடம், இந்த 50 நிமிடம், இதை தயவு செஞ்சு தவற விடாம இந்த ஒரு நேரத்துல நீங்க பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்றமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போ இந்த மகா சிவராத்திரி நாளன்று இரவு முழுவதும் கோயில்ல அபிஷேக பூஜைகள் நடக்குங்க. இப்போ இந்த அபிஷேக பூஜை கோயில்ல நீங்க கலந்து கொண்டு அந்த வழிபாடுகளை செய்யலாம். அப்படி நீங்க கோயிலுக்கு போக முடியலன்னா கூட உங்க வீட்டிலே இருந்தபடியே நீங்க சிவபெருமானுக்கு வழிபாடு செய்துக்கலாங்க. இப்போ உங்களால முடிஞ்சா சிவபெருமான் கோயிலுக்கு அங்க நடக்கிற அபிஷேகத்துக்கு பால், பன்னீர் அது மாதிரி சில பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்தபடியே ஒரு டம்ளர் பால் வைத்து கூட நீங்க வீட்டிலேயே சிவபெருமானை நினைத்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. உங்க வீட்டுல லிங்கம் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன செய்யலாம்னு பார்த்தோன்னா, லிங்கத்துக்கு அபிஷேகங்களை செய்து சந்தன குங்குமம் இட்டு வில்வ இலையை வைத்து நீங்க பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு சிவபெருமானை நீங்க வழிபாடு செஞ்சுக்குங்க. இப்போ அதுவும் இல்லைன்னு நினைக்கிறவங்க புது ருத்ராட்சை கொட்டை கூட நீங்க வைத்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த மகா சிவராத்திரி நாளன்று ருத்ராட்சை கொட்டைகளை நீங்க வாங்கி வந்து நீங்க வைத்து வழிபாடு செய்து உங்க கழுத்தில் அணிவது கூட ஒரு சிறப்பான ஒரு நல்ல வழிங்க. இந்த செயலையும் நீங்க செய்து கொள்ளலாங்க.
இப்படி செய்யறதுனால உங்க வாழ்க்கையில சிவபெருமானுடைய அருளாசி எப்போதுமே உங்களுக்கு நிறைந்திருக்குங்க. அவருடைய அருள் இருந்தாவே நம்ம வாழ்க்கை எப்போதும் சந்தோஷம் நிம்மதியும் நமக்கு எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால தவறாம இந்த மகா சிவராத்திரி நாளன்று இந்த வழிபாடுகளை செய்யுங்க. உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியங்கள் எதனா வைத்து வழிபாடு செய்து அவருக்கு நீங்க அருளாசியை வாங்கி கொள்ளுங்க. இந்த சிறப்பு வழிபாடு பூஜைகளும் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.